வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் பார்த்தோன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் நடக்கிற கொங்கணாபுரம் சனிக்கிழமை நாட்டுக்கோழி சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த வாரம் விலை நிலவரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கணும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம வார வாரம் வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் விலை நிலவரத்தெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் வந்து நாட்டுக்கோழி வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விலையும் ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க. எப்படின்னா நம்ம இது பிராய்லர் கோழி விலை ஏறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஏறிடுச்சு. நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா சேவல்லாம் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ சைஸில் இருக்கிற சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி எழுபது, எண்பது ரூபா வரைக்கும் கூட ஐநூற்றி எண்பது ரூபா வரைக்கும் கூட போயிட்டுருக்குதுங்க. விடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானூறு, நானூற்றம்பது இது மாதிரி போயிட்டுருக்குது. சேவல் இதோ கோழி இதோட சைஸை பொறுத்து விலை மாறுதுங்க. ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோவுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஒரு ஐநூற்றம்பது, ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி எழுபது ரூபா கூட போயிட்டுருக்குது. உயிரடைன்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் ஒரு கோழி வாங்கணும் அப்படின்னா வியாபாரிகிட்ட வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிலோ ஏழ்நூறுபா சொல்லிட்டு இருக்காங்க. ஏழ்நூறுவா ஏழ்நூறுவா சொல்லிங்க ஐநூறு, ஐநூற்றம்பது, அறுநூறு, அறுநூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட போயிட்டு இருக்குது. இது மாதிரி சேவல் விடை தே தேவை அப்படிங்கிற கசாப்பு கடை நண்பர்களோ இல்லை வளர்ப்புக்கு தேவையான நண்பர்களோ நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி சைஸ்லேயும் சே கோழி வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ, முக்கால் கிலோ சைஸ், ஒரு கிலோ சைஸில் இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சேவலும் இருக்குது, விடை இருக்குது. கிலோ வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. சேவலாகட்டும் விடையாகட்டுங்க கிலோ அறுநூற்றம்பது ரூபா விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வளர்ப்புக்கு வேணும்னா கூட எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறுவடை இருக்குது, பெருவடையும் கலந்துருக்குதுங்க. விளையாட்டுக்கு பயன்படுத்த முடியாதுங்க. இது கறிக்காக ப வளர்த்துற சேவலை இருக்குது இருக்குங்க. வேணும்னா கூட எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்னி வடையில் நல்ல தரமான நல்லா லைனேஜ் உள்ள விடையுமே நம்ம சந்தைக்கு வந்துட்டு இருக்குது. இது மாதிரி சேவல் வேணாலும் சரிங்க, வடை வேலை விடை வேணாலும் வா வாங்கிக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துட்டு இருக்குது. சேவலோ இல்லை விடையோ வேணுங்கிற நண்பர்கள் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க வெளியிலேருந்து வந்து எடுக்க முடியுமான்னு. கண்டிப்பாக எடுக்கலாங்க. நீங்கள் வந்து சந்தைக்கு வந்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம சந்தைக்கு வந்து வெளியில இருந்து கூட நிறையா வியாபாரிகள் வராங்க. கசாப்பு கடை நண்பர்களும் நம்ம சந்தைக்கு நிறையா சேவல் கறிக்காக எடுக்கிற வேண்டத்தை வந்துட்டு இருக்காங்க. வேணுங்கிற நண்பர் கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. வாரம் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிலோ நூற்றம்பது கிலோ வரைக்கும் கூட எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு டு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஆவரேஜாக உயிரிடை வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. உயிரடைக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா விடியகாலம் நாலு மணிலேருந்தே சந்தை ஆரம்பிச்சிருது. காலையில் ஒரு ஏழு எட்டு மணி வரைக்குமே சந்தை போயிட்டு இருக்குது. வேணுங்கிற நண்பர் வந்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில நண்பர்கள் கேட்குறாங்க வளர்ப்புக்கு நல்லா கன்னி வடை கிடைக்குமான, கண்டிப்பாக வருதுங்க, வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ சைஸு, ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸில் கூட விடை வந்துட்டு இருக்குதுங்க.
இது மாதிரி சேவல் வேணாலும் சரிங்க, வடை வேற விடை வேணாலும் வா- வாங்கிக்கலாங்க.
கன்னி வடையாவே வந்துட்டு இருக்குது.
அஹ் நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துட்டு இருக்குது.
அதே மாதிரி நல்லா லைனேஜ் உள்ள பொட்டை வேணும் கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க.
அஹ் சேவலோ இல்லை விடையோ வேணுங்கிற நண்பர்கள் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க வெளியில இருந்து வந்து எடுக்க முடியுமான்னு.
எப்படின்னா விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்ல ரகம் கண்டிப்பாக எடுக்கலாங்க.
சேவலோ இல்லை விடையோ வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க.
நீங்கள் வந்து சந்தைக்கு வந்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம சந்தைக்கு வெளியில இருந்து கூட நிறைய வியாபாரிகள் வராங்க.
எத்தனை கோழி வேணாலும் நம்ம சந்தையில் வந்து வித்துக்கலாம். ஒரு கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு காசு இருபது ரூபா வசூல் பண்ணுறாங்க.
கசாப்பு கடை நண்பர்களும் நம்ம சந்தைக்கு நிறையா சேவல் கறிக்காக எடுக்கிற வேண்டத்தை வந்துட்டு இருக்காங்க.
மற்றபடியெல்லாம் இல்லைங்க. நம்ம சந்தையிலும் விற்றுக்கலாங்க, சந்தைக்கு வர வழியில கூட விற்றுக்கலாம்.
வேணுங்கிற நண்பர் கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க.
நம்ம சந்தைக்கு வர வழியிலே வியாபாரிக்கு நேரம் அங்கங்கே நிறையா இருக்காங்க, அங்கேயும் விற்றுக்கலாம்.
வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிலோ நூற்றம்பது கிலோ வரைக்கும் கூட எடுத்துக்கலாங்க.
இல்லை சந்தைக்கு கொண்டு வந்தால் கூட எடுத்துக்கலாம்.
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு டு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
சந்தைக்கு உள்ளே கொண்டு வந்தால் கேட்டு காசு கொடுக்கணுங்க. கேட்டு காசு ஒரு கோழிக்கு இருபது ரூபா வாங்குறாங்க.
ஆவரேஜாக உயிரிடை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது.
வெளியில் விற்றுக்கிட்டா அது மாதிரி கேட்டு காசு தேவையில்லைங்க.
உயிரடைக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா விடிகாலம் நாலு மணிலேருந்தே சந்தை ஆரம்பிச்சிருது. காலையில் ஒரு ஏழு எட்டு மணி வரைக்குமே சந்தை போயிட்டு இருக்குது. வேணுங்கிற நம்பர் வந்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில நம்பர் கேட்குறாங்க, வளர்ப்புக்கு நல்லா கன்னி வடை கிடைக்குமான கண்டிப்பாக வருதுங்க, வந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி சேவல் வேணாலும் சரிங்க, வடை வேலை விடை வேணாலும் வா வாங்கிக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துட்டு இருக்குது. சேவலோ இல்லை விடையோ வேணுங்கிற நண்பர்கள் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க, வெளியிலேருந்து வந்து எடுக்க முடியுமான்னு. கண்டிப்பாக எடுக்கலாங்க. நீங்கள் வந்து சந்தைக்கு வந்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம சந்தைக்கு வெளியில இருந்து கூட நிறைய வியாபாரிகள் வராங்க. கசாப்பு கடை நண்பர்களும் நம்ம சந்தைக்கு நிறையா சேவல் கறிக்காக எடுக்கிற வேண்டத்தை வந்துட்டு இருக்காங்க. வேணுங்கிற நண்பர் கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிலோ நூற்றம்பது கிலோ வரைக்கும் கூட எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு டு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஆவரேஜாக உயிரிடை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. உயிரடைக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா விடிகாலம் நாலு மணிலேருந்தே சந்தை ஆரம்பிச்சிருது. காலையில் ஒரு ஏழு எட்டு மணி வரைக்குமே சந்தை போயிட்டு இருக்குது. வேணுங்கிற நம்பர் வந்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் கேட்குறாங்க, வளர்ப்புக்கு நல்லா கன்னி வடை கிடைக்குமான கண்டிப்பாக வருதுங்க, வந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி சேவல் வேணாலும் சரிங்க, வடை வேலை விடை வேணாலும் வா வாங்கிக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துட்டு இருக்குது. சேவலோ இல்லை விடையோ வேணுங்கிற நண்பர்கள் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க, வெளியிலேருந்து வந்து எடுக்க முடியுமான்னு. கண்டிப்பாக எடுக்கலாங்க. நீங்கள் வந்து சந்தைக்கு வந்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம சந்தைக்கு வெளியில இருந்து கூட நிறைய வியாபாரிகள் வராங்க. கசாப்பு கடை நண்பர்களும் நம்ம சந்தைக்கு நிறையா சேவல் கறிக்காக எடுக்கிற வேண்டத்தை வந்துட்டு இருக்காங்க. வேணுங்கிற நண்பர் கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிலோ நூற்றம்பது கிலோ வரைக்கும் கூட எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு டு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஆவரேஜாக உயிரிடை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. உயிரடைக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா விடிகாலம் நாலு மணிலேருந்தே சந்தை ஆரம்பிச்சிருது. காலையில் ஒரு ஏழு எட்டு மணி வரைக்குமே சந்தை போயிட்டு இருக்குது. வேணுங்கிற நண்பர் வந்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் கேட்குறாங்க, வளர்ப்புக்கு நல்லா கன்னி வடை கிடைக்குமான கண்டிப்பாக வருதுங்க, வந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி சேவல் வேணாலும் சரிங்க, வடை வேலை விடை வேணாலும் வா வாங்கிக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துட்டு இருக்குது. சேவலோ இல்லை விடையோ வேணுங்கிற நண்பர்கள் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க, வெளியிலேருந்து வந்து எடுக்க முடியுமான்னு.
கண்டிப்பாக எடுக்கலாங்க. நீங்கள் வந்து சந்தைக்கு வந்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம சந்தைக்கு வந்து வெளியில இருந்து கூட நிறையா வியாபாரிகள் வராங்க. கசாப்பு கடை நண்பர்களும் நம்ம சந்தைக்கு நிறையா சேவல் கறிக்காக எடுக்கிற வேண்டத்தை வந்துட்டு இருக்காங்க. வேணுங்கிற நண்பர் கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிலோ நூற்றம்பது கிலோ வரைக்கும் கூட எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு டு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஆவரேஜாக உயிரிடை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. உயிரடைக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா விடியகாலம் நாலு மணிலேருந்தே சந்தை ஆரம்பிச்சிருது. காலையில் ஒரு ஏழு எட்டு மணி வரைக்குமே சந்தை போயிட்டு இருக்குது. வேணுங்கிற நண்பர் வந்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் கேட்குறாங்க, வளர்ப்புக்கு நல்லா கன்னி வடை கிடைக்குமான கண்டிப்பாக வருதுங்க, வந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி.